இது Kinny AI News. இன்றைய முக்கிய செய்திகளுக்கு வரவேற்கின்றோம். நான் ரூபா.
காசாவில் ஆயிரக்கணக்கில் குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் அவதி, உயரும் உயிரிழப்புகள். 2025 ஜூலை 22. காசா நகரம். காசாவில் இஸ்ரேலின் முற்றுகையால் ஏற்பட்ட கடுமையான உணவு பற்றாக்குறையால் பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஷிஃபா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள 14 வயது உம்ம சபலின் மகன் போன்ற பல குழந்தைகள் வெறும் 10 கிலோவுக்கும் குறைவாக எடை கொண்டவர்களாக பரிதாபமான நிலையில் உள்ளனர். இவருக்கு முன்னர் 40 கிலோ எடை இருந்ததாக அவரது தாயார் வேதனையுடன் கூறுகிறார். அதிகரிக்கும் ஊட்டச்சத்து குறைபாடு வழக்குகள். காசாவின் மிகப்பெரிய மருத்துவமனையான அல்ஷிஃபா மருத்துவமனை சமீப காலமாக ஊட்டச்சத்து குறைபாடு வழக்குகளின் அதிகரிப்பை கண்டு வருகிறது. மருத்துவப் பொருட்களின் கடுமையான பற்றாக்குறையால் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் மருத்துவமனை பெரும் சிரமங்களை எதிர்கொள்கிறது. போரில் ஏற்பட்ட காயங்களுடன் அனுமதிக்கப்படும் நோயாளிகளை விட கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டு அனுமதிக்கப்படும் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. நிலைமை மிகவும் மோசமாக இருப்பதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பசியின் காரணமாக மருத்துவ பணியாளர்கள் கூட மயக்கமடையும் நிலை ஏற்பட்டுள்ளது. குழந்தைகளின் பசி மற்றும் உணவு தட்டுப்பாடு. ஹுசாமின் தாயார் தன் குழந்தையின் மோசமான நிலையைக் கண்டு அவசர உதவியை நாடி மருத்துவமனைக்கு வந்துள்ளார். மருத்துவர்கள் இக்குழந்தையின் நிலையை மிகவும் ஆபத்தானது என்று விவரிக்கின்றனர். தற்போதைய சூழ்நிலை காரணமாக குழந்தைக்கான பால் பவுடர் இல்லை, உணவு இல்லை, குடிப்பதற்கு எதுவும் இல்லை. இது ஒரு பஞ்சம். என் குழந்தையின் தேவைகளை என்னால் பூர்த்தி செய்ய முடியவில்லை. வெள்ளிக்கிழமை அனுமதிக்கப்பட்டதிலிருந்து என் மகன் நரம்பு வழியாக வழங்கப்படும் திரவங்களை மட்டுமே நம்பி உயிர் வாழ்கிறான். அவனால் நடக்க முடியவில்லை என்று அவர் கூறுகிறார். ஐக்கிய நாடுகள் பாலஸ்தீன அகதிகள் நிறுவனம் UNRWA 1 மில்லியனுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பசியுடன் இருப்பதாக கூறுகிறது. கடந்த சில மாதங்களாக 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் இடையே ஊட்டச்சத்து குறைபாட்டின் விகிதம் வெகுவாக அதிகரித்துள்ளதாகவும், இது இஸ்ரேலின் காசா முற்றுகையின் விளைவு என்றும் UNRWA எச்சரித்துள்ளது. மார்ச் மாதத்திலிருந்து மிக குறைந்த அளவே உணவு மற்றும் மனிதாபிமான உதவிகள் காசா பகுதிக்குள் அனுமதிக்கப்பட்டுள்ளது. இது போதுமானது அல்ல என்று UNRWA தெரிவிக்கிறது. அடைக்கப்பட்ட சமையல் கரைகளும் அவல நிலையும். குழந்தைகளுக்கான பால் பவுடர் மற்றும் டயப்பர்கள் அனுமதிக்கப்பட வேண்டும் என்றும், உணவுப் பொருட்கள் உள்ளே வர வசதியாக எல்லைகள் திறக்கப்பட வேண்டும் என்றும் நாங்கள் நம்புகிறோம் என ஒரு தாய் கூறுகிறார். நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்களுக்கு ஒரு காலத்தில் உயிர் நாடியாக இருந்த தொண்டு சமையல் கரைகள் மூடப்பட்டுள்ளதால் காசாவின் 2 மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்கள் சாப்பிட உணவு இன்றி தவிக்கின்றனர். இது சாப்பிட தகுதியானதா? இது சாப்பிட தகுதியானதா? நான் என் குழந்தைகளுக்கு உணவளிக்க வேண்டும். இது சாப்பிட தகுதியானதா? மக்கள் எங்களுக்கு கருணை காட்ட வேண்டும். எங்கள் குழந்தைகளுக்கு கருணை காட்ட வேண்டும். ஒன்றுமில்லை, உணவு இல்லை, உணவு இல்லை, தண்ணீர் இல்லை. குழந்தைகளுடன் எப்படி நடந்து கொள்வது என்று எங்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் உணவு கேட்கும் போது அவர்களிடம் என்ன சொல்வது என ஒரு பெண்மணியின் புலம்பல் காசாவின் துயரமான நிலையை எடுத்து காட்டுகிறது.
கடந்த 21 மாதங்களில் இஸ்ரேலின் இடைவிடாத குண்டுவீச்சுகளும் ஐநாவால் மனிதனால் உருவாக்கப்பட்ட பஞ்சம் என்று அழைக்கப்படுவதும் கிட்டத்தட்ட 60,000 பாலஸ்தீனியர்களை கொன்றுள்ளது. காசாவில் பட்டினி மரணங்கள் அதிகரித்து வருவதால் இந்த எண்ணிக்கை நாளுக்கு நாள் உயர்ந்து வருகிறது.
இதுதான் இன்றைய முக்கிய உலகச் செய்திகள். இந்த செய்தி அறிக்கை இத்துடன் நிறைவு பெற்றது. நன்றி. உங்கள் செய்தி வாசிப்பாளர் ரூபா.